Sara, Pooradam பற்றி பேசலாமா?
பூராட நட்சத்திரம் ஜென்ரலாக ஒரு எனர்ஜி வந்து 2025ல இவங்க என்ன செய்யணும்னு தோணுதோ அதை வந்து செய்யலாம்.
ம் ம் ம்
வெளிநாடுக்கு போகணும், வெளியூர் போகணும், இடமாற்றம் வேணும் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஸோ இதில் ட்ராவல் பேஸ்டு ஒர்க்கில் இருக்கிறாங்க, அதை மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வருடம் பெஸ்ட்டாக இருக்கும்.
உறவு முறைங்க எப்படி இருக்கு?
மோஸ்ட்லி இவங்க வந்து தனியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த செல்ஃப் லவ், செல்ஃப் ஹாப்பினஸ் இதை பேஸ் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். எப்பயாவது வருடத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ மூன்று முறையோ மட்டும் தூரத்தில் இருக்கிறவங்க வந்து இவங்களை மீட் பண்ணுறது, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இப்படி வந்து இருக்க போகுது.
ம் ம் ம்
ஸோ மற்ற நேரம் இவங்க தனியாக அவங்களுடைய ஒர்க்கை பார்க்குற மாதிரி இருக்கும். சில பேர் ஈவன் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கிறாங்கன்னா கூட தூரம் தூரமாக இருப்பாங்க, லாங் டிஸ்டன்ஸில் இருப்பாங்க.
ம் ம்
ஸோ அடிக்கடி பார்த்துக்கிட்டோம், அடிக்கடி வெளியே போகிறது, பேசுறது, ஒரே வீட்டில் இருந்தாலும் அடிக்கடி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது.
லைக் ஓகே.
ஏன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருப்பாங்க. பட் எப்பயாவது அந்த ஒன்று சேர்ற தருணம் வந்து கிடைக்கும்.
ம் இது உறவு முறைக்கு நீங்கள் சொல்கிறது. இப்போ ஹெல்த்துக்கு எப்படி இருக்கு?
ஹெல்த் வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும் அப்படின்னு தான் இருக்குது. ஹெல்த் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ஒரு ஃபுல்ஃபில் வந்து கிடைக்கும்.
ம் ம்
இத்தனை நாள் ஹெல்த்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு மாதிரி நிறைய பேர் அழுதுருப்பாங்க, அந்த வலி பெயினை தாங்க முடியாமல். ஸோ அதெல்லாம் ரிலீஃப் ஆகும், பெயின் ரிலீஃப் அதிகமாக இருக்கும் ஹெல்த் இஷ்யூஸில்.
ஸோ இது புது புத்தாண்டா உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும்.
ஆமாம்,
அப்புறம் வெல்த் எப்படி இருக்கு பாருங்கள்.
வெல்த் வந்து இவங்க வெல்த் வந்து டேக்கிள் பண்ணுற மாதிரி இருக்குது, பேலன்ஸ்டாக இருக்கும்.
பேலன்ஸ்டு இருக்கும்.
சில பேருக்கு வந்து 2-3 விதமான ஏர்னிங்ஸ் வந்து வரும், அதற்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும்.
ம்
ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா அதை பிரான்ச்சஸ் வைஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, இல்லை வந்து தொழிலும் பண்ணிக்கிட்டு பார்ட் டைம் ஜாப் இல்லை பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுறது, இது மாதிரி 2-3 சோர்ஸ் உருவாகும் பண ரீதியாக, பண வரத்துகள் வர்றதுக்கு.
ம் வேலைக்கு. ஓ, okay, very good. So totally அவங்களுக்கு ஜாபும் நல்லா இருக்கும், பிஸ்னஸும் நல்லாயிருக்கும், வெல்த் நல்லாயிருக்கு.
ஆமாம், வெல்த் நல்லாயிருக்கும்.
ஓகே,
சில பேருக்கு 2-3 சோர்சஸ் வரும், சில பேருக்கு வந்து வரவு செலவு வரவு செலவு இப்படி பேலன்ஸ்டாக போகும்.
வரும். அவங்களுக்கு ஏதாவது advice on their life style?
இவங்க என்னன்னா, எதா இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன், நானே ராஜா நானே மந்திரி நானே பார்த்துக்கிறேன், அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இவங்க கிட்ட லேக் ஆகும்.
மற்றவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்களா?
ஏன்னா சம்டைம்ஸ் மற்றவங்களோட அறிவுரை கண்டிப்பாக தேவை.
அப்போ
அறிவுரைன்றதை விட ஒரு சஜஷனாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு யோசிக்க தூண்டும்.
ஒரு கைடு மாதிரி
ஆமாம், எனக்கு அந்த சஜஷனே வேணா ஸ்டாப் பண்ணிட்டா எதுவுமே யோசிக்க முடியாது.
வேண்டாம், அப்போ நம்ம எதுவும் செய்ய முடியாது.
ஆமாம், ஸோ கண்டிப்பாக எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு மனநிலை வந்து அது சம்மந்தப்பட்ட டைம்லையாவது கொஞ்சம் அதை ரிமூவ் பண்ணும்.
சரி, அப்போ அவங்க ஜாக்கிரதையாக செல்ஃபாக ரியலைஸ் பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கை அவங்க கையில் இருக்குது.
ஆமாம்,
ஓகே, வெல் செட், நல்லா கைட் பண்ணிங்க. Thank you for guiding.
thank you.